Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே போதையில தள்ளாடிக்கிட்டே சோழன் வீட்டுக்கு வராப்புல. வர்ற சோழனை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த நடேசன் வேறையா மறுபடியும் உசுப்பேத்தி விடுறாரு. அதே வேகத்திலேயே அப்படியே உள்ளார போற சோழன் நேரா நிலாவோட ரூமுக்குள்ள போய் அங்க நிலாவோட பக்கத்திலேயே படுத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன, நிலா ஏந்திரிக்கும் பொழுது சோழன் பக்கத்துல படுத்திருக்கிறத பார்த்து எழுப்பி, நீ ஏன் இங்க வந்து படுத்திருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் தான் நிலாவுக்கே புரியுது இவன் போதையில தான் இங்க வந்து படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போ அப்படின்னு வெளியில போக சொல்றாங்க. ஆனா சோழன் இருந்துகிட்டு, நான் எதுக்கு வெளியில போகணும், நான் இங்கத்தான் படுப்பேன், நான் தானே உன்னோட புருஷன், அதனால நான் உன் கூட தான் படுப்பேன் அப்படின்னு பயங்கரமா பிரச்சனை பண்றாப்புல நம்ம சோழன். இதெல்லாம் கேட்ட நிலா இருந்துகிட்டு வெளியில இருக்கிற சேரன் அண்ணனை கூப்பிடுறாங்க. ஓ, அவங்கள கூப்பிட்டா அவங்க வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி நேரா போயிட்டு கதவை டாப்பா போட்டுக்கிறாப்புல நம்ம சோழன். அதுக்கப்புறம் நிலாவோட சவுண்டை கேட்டு மூணு பேருமே ஏந்திரிச்சு வந்து கதவை தட்டி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே புரியுது சோழன் தான் உள்ளார ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தட்டி பாக்குறாங்க. ஆனா சோழன் கதவை திறக்கவே விடல. கடைசியில நிலாவே சோழனை பிடிச்சி கீழே இடிச்சு தள்ளிட்டு கதவை ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே உள்ளார வந்து பார்த்தா சோழன் போதையில என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் தான் இவன் புருஷன், நான் இங்கே தான் படுப்பேன் அப்படி இப்படின்னு உளறிக்கிட்டு இருக்கிறாப்புல. சேரனுக்கு கோவம் வந்து சோழனை கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறையை விட்டுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து சோழனை அடிச்சு வெளியில இழுத்துக்கிட்டு வந்து கட்டில படுக்க போடுறாப்புல. இந்த பக்கம் உளறிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் சேரன் நம்ம நிலா கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டு தண்ணியெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் நீ படுத்துக்குமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு வெளியில வந்து படுத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. சோழன் போதையிலேயே அப்படியே கடந்த இடத்துலயே கிடக்குறாப்புல. இந்த பக்கம் நிலா புறப்பட்டு தன்னோட வேலைக்கு புறப்ப கிளம்பி போறாப்புல, எதுவுமே நடக்காத மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் இருந்துக்கிட்டு அவரும் போய் எல்லாத்துக்கும் ஆளு ஆளுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் உங்க கூடயே வரேன் அப்படின்னு பல்லவன் சொல்லி பார்க்குறாப்புல. இல்லை நானே போய்க்கிறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் சோழனுக்கு ஏந்திரிச்சு நடந்ததெல்லாம் பார்த்து அச்சோச்சோ இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டோமா அப்படின்னு சொல்லி போய் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாப்புல. ஆனால் யாருமே சோழன் கிட்ட பேசுறதா இல்லை. கடைசியா சோழன் போய் அவங்க அப்பா நடேசன் கழுத்தை பிடிச்சி நெரிக்க போறாப்புல. இதெல்லாம் ஒன்னாலதாயா, நீ உசுப்பேத்தி விடவும் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க அப்பாவை குறை சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஏண்டா நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா தாண்டா வாழ சொன்னேன், இப்படி கதவை உடச்சிக்கிட்டா உள்ளார போக சொன்னேன், பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு என் மேல பழிய தூக்கி போடுறியா அப்படிங்கிற மாதிரி சோழனை திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் சோழன் என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறது தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.